எப்போ நாம சாத்தான் திறந்து வச்ச கதவை அடைக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஆமென். எத்தனை பேர் ஆயத்தம்?
ஆமென்.
இப்ப சொல்லணும், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நான் சொல்றதை நீங்க திரும்ப சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே,
இயேசுவின் ரத்தத்தினாலே, விலையேற பெற்ற ரத்தத்தின் மூலமாக
விலையேற பெற்ற ரத்தத்தின் மூலமாக
சாத்தான் திறந்து வைத்த கதவை
சாத்தான் திறந்து வைத்த கதவுகளை நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன்.
நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன், நான் அடைக்கிறேன். நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஐயா.
நன்றி கர்த்தாவே, நன்றி, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா.
அப்பா தேவரே, நீர் அடைத்த கதவை, நீர் அடைத்த கதவை யாராலும் திறக்க முடியாது, யாராலும் திறக்க முடியாது.
அப்பா, நீர் அடைத்த நீர் அடைத்த கதவை யாராலும் திறக்க முடியாது, யாராலும் திறக்க முடியாது.
நன்றி ஏசப்பா, நன்றி தேவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
நன்றி ஏசப்பா, நன்றி தேவனே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓ ரப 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 ரப.
நன்றி, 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 நன்றி தகப்பனே.
பரிசாந்தரிய சந்தலோமியா பூதல கங்கல கௌலம் கோலம் கந்தா தாரா ரபா ரபா ரம்பர ரபா ரம்பர ரபா பௌட ராக தந்த தார ரபா சிகலபரி அந்தரிய சந்தலோமியா அபலாஷலா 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 தரா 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 ரகஷ்யா
ஓரி கப சந்தரணி கரபலரப, ஓரி கபலரப சந்தரணி கரபலரப, ஓரி கலரப சதரணி கரபலரப, ஓரி கலரபலரப சதரணி கரபலரப, ஓரி கலரமணி கலரப சதரணி, ஓரி கதிரி மலரப சந்தரணி கரபலரப ப.
உரப ரப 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 ரப.
Thank you Lord, thank you Master. நன்றி தகப்பனே, நன்றி ராஜனே.
இந்த இடத்துல தேவ தூதர்கள், அக்கினி மயமான தேவ தூதர்கள் நம்மை சுற்றி இறக்கியிருக்கிறார் கர்த்தர்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஓ ரப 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 ரப.
ஓரி கலரப சதரணி கரலரப ப.
பரிசுத்த ஆவியானவரே, நீர் அக்கினியாக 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 இறங்கினதற்காக நன்றி.
நன்றி, நன்றி. அக்கினியாக இறங்கியிருக்கிறார். ஆமென்.
நன்றி கர்த்தாவே, நன்றி ஐயா, நன்றி கர்த்தாவே.
நன்றி ஏசப்பா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜனே.
சோத்திரங்கள் ஐயா, சோத்திரங்கள், சோத்திரங்கள், சோத்திரங்கள்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா.
சொல்லுங்க, பிதாவாகிய தேவனே, என்னுடைய தலைமுறையின் சாபங்கள்,
பிதாவாகிய தேவனே, என்னுடைய தலைமுறையின் சாபங்கள்,
என்னுடைய தலைமுறையின் வியாதிகள்,
என்னுடைய தலைமுறையின் வியாதிகள்,
என்னுடைய தலைமுறையின் பலவீனங்கள்,
என்னுடைய தாயமையின் பலவீனங்கள்,
தலைமுறை தலைமுறையாக வருகிற விக்கிரகாராதனை ஆதிக்கங்கள்,
தலைமுறை தலைமுறையா வருகிற விக்கிர ஆராதனையின் சாபங்கள், மாந்திரிகத்தின் சக்திகள், செய்வினையின் கட்டுகள்,
மாந்திரிகத்தின் சக்திகள், செய்வினையின் கட்டுகள், பிசாசின் பில்லி சூனிய கட்டுகள்,
பிசாசின் பில்லி சூனிய கட்டுகள்,
எங்கள் குடும்பத்தின் மேல் மரணத்தை கொண்டு வருகிற காரியங்கள்,
என் குடும்பத்தின் மரணத்தின் மேல் கொண்டு வருகிற காரியங்கள்,
எங்கள் குடும்பம் விளங்க கூடாது என்று செய்து வைத்த காரியங்கள்,
எங்கள் குடும்பங்கள் விளங்காதபடி செய்து வைத்த காரியங்கள், என் வாழ்க்கையில் கர்த்தர்
என் வாழ்க்கையில் கர்த்தர் எனக்கென்று வைத்திருக்கிற முடிவுக்கு போகாதபடிக்கு
எனக்கென்று வைத்திருக்கிற முடிவுக்கு போகாதபடிக்கு
அடைத்து வைத்திருக்கிற, செய்து வைத்திருக்கிற திட்டங்கள், சூழ்ச்சிகளை, ஆயுதங்களை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
அடைத்து வைத்திருக்கிற, செய்து வைத்திருக்கிற சாட்சிகளை, ஆயுதங்களை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம், முறியடிக்கிறேன், முறியடிக்கிறேன்.
முறியடிக்கிறேன், முறியடிக்கிறேன், முறியடிக்கிறேன். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஓ ரப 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 ரப.
ஓரி பல ரபா சந்தரணி கரபல ரபா பாபா ஓரி கலரபா சந்தரணி கரபல ரபா பாபா ஓரி கலரபா சதரணி கரபல ஓரி கலரமா நிக்கரபல பர பர சந்தரணி.
பரிசாந்தரக சந்தலோபியா. அம்பலா ஷலா, அம்பலா ஷலா, அம்பலா ஷலா, அம்பலா ஷலா, அம்பலா ஷலா. ஓ ரப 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 ரப.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பரிசாந்தரிய சந்தலோமியா.
ஆமென்.
ஊதல கந்தல கௌலம் காலம்.
இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் ஐயா, முறியடிக்கிறோம் தகப்பனே.
ஓ தந்தா தாரா ரப ரப ரம்பர ரப ரம்பர ரப ரம்பர ரப.
இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம்.
பௌடராக தந்ததார ரப.
இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம்.
சிகலபரி அந்தரிய சந்தலோமியா. அபலாஷலா, அபலாஷலா, அபலாஷலா.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
தகப்பனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். முறியடிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம். ஆமென்.
ஓ ரப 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 ரப.
இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம். ஆமென், ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
ஓ ஷக்கல பல ஷக்கர குரா. Praise you master.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ரெகராந்தரிய சந்தலோமியா.